வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற கதையோட தலைப்பு Manam Ondrinaal. எழுதியவர் எஸ். லட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில். கதைக்குள்ளே போயிடலாம். எங்கேயோ ஞாபகமாக சாலையை கடக்கும் இடத்தில் வந்து நின்று கொண்டிருந்தான் ரகுநாத். சதுக்கத்தில் மும்முரமான மூளை அது. Green light cross. பக்கத்தில் யாரோ சொன்ன குரல் அவனை உலுக்கி எழுப்பிற்று. அவன் அவசரமாக புறப்படுவதற்கு முன்னால் அந்த பெண்ணின் குரல் காதில் விழுந்தது. இந்த வயதானவரை கையை பிடித்து அந்த பக்கம் கொண்டு போய்விட்டு விடுவீர்களா ப்ளீஸ்? அவள் குரல் வேண்டுவதைப் போல இல்லை. இளகும் அவன் பார்வையை புரிந்து கொண்டு மறுக்க முடியாமல் ஒப்புக்கொள்ள வைப்பதைப் போலத்தான் இருந்தது. அவனையும் அறியாமல் அவன் பார்வை பணிந்தது. எஸ் என்று அவருடைய கையை பிடித்து கொண்டான். Thank you என்று சொன்னபோது இதழ்களில் ஒளிந்து கொண்டிருந்த புன்னகை விரிந்து முல்லைப்பற்களின் வரிசை கூட தெரிந்தது. சித்திரம் எழுதும் அவனையே ஒரு கணம் மயங்க வைக்கும் முகம், கண்மேல் விழியும் மயிர் சரடுகளில் ஒளி ஒளிந்து விளையாடிற்று. சாலையை கடந்து வந்து கரையேறியதும் அவன் திரும்பி பார்த்தான். அவளை காணோம். கடல் போன்ற கூட்டத்தில் அவள் எங்கேயோ கலந்து விட்டாள். பெரியவரை அனுப்பிவிட்டு அவன் மேலே நடந்தான். ஈவினிங் நியூஸ் என்று கத்தும் பையன்கள், ரீகல் தியேட்டரிலிருந்து நெல்லி மூட்டை அவிழ்த்தாற் போல வெளிப்பட்ட மக்கள், பக்கத்தில் டிஸ்கோதேயில் சேர்ந்து கொள்ள போய்க் கொண்டிருந்த பஞ்சாபி பெண்கள் யாருமே கண்ணில் படவில்லை. அந்த முகம் மட்டும்தான் தெரிந்தது. டெல்லிக்கு அவன் வந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாயிற்று. ஒரு விளம்பர கம்பெனியில் சித்திரம் வரைந்து டிசைன் போட்டு கொடுக்கும் பணியில் வந்து சேர்ந்து கொண்டான். அப்புறம் அந்த ஆவல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெருகிவிட்டது. இப்பொழுது புத்தகங்களில், அட்டையில், கண்காட்சிகளில், ஓவிய போட்டிகளில் அவன் கைவண்ணம் தெரிகிறது. புகழ்பெற்ற ஆசிரியரின் நாவல் ஒன்றுக்காக அவனை அட்டைப்படம் கேட்டிருந்தார்கள். அவனாக வரைந்த இரண்டொரு சித்திரங்கள் அவனுக்கு திருப்தியாக இல்லை. இப்போது அந்த முகத்தை அட்டைப்படத்துக்காக நினைத்தபோது படபடவென்று இதயம் சிலிர்த்தது. அவள் நடந்து வந்தது, கூட்டத்தையே ஒளிர செய்வது போன்ற அவள் அழகு, பின்னந்தலையில் நழுவ நழுவ போட்டிருந்த சில்க் சேலையின் தலைப்பு, மயில் ஒளி தெரிப்பது போன்ற அந்த புன்னகை அவனுடைய சித்திரத்துக்கு உருவம் வந்துவிட்டது. அறையில் உட்கார்ந்து மறுநாள் காலை ஆவி பறக்கும் தேநீரையும் குடிக்க மறந்து சித்திரம் எழுதி கொண்டிருந்தான் ரகு. இன்னும் வண்ண கவலைகளை குழைக்கவில்லை. பளிர் வெண்மையாக இருந்த ஊசிகளால் குத்தி வைத்த காகிதத்தில் பென்சில் கோடுகள் தாம் விழுந்து முக சாயலை எழுப்பிக் கொண்டிருந்தன. குட் மார்னிங் என்று சொல்லிக் கொண்டு வந்து முகத்தை முன்புறம் காட்டினான் நண்பன் பிஜு. டெல்லிக்கு வந்ததிலிருந்து ஒன்றாக பழகியவன் அவன். தேநீரை அவன் கையில் கொடுத்துவிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தான். சூட்டுக்கேற்ப அளவாக பருகியபடி நிமிர்ந்த பிஜுவின் பார்வையில் அந்த முகம் விழுந்தது. எங்கேயோ பார்த்திருக்கிறேன் இந்த பெண்ணை. அப்படியா என்று அவன் முகத்தில் அடையாளம் தெரியும் ஜாடையை ஆவலோடு தேடினான் ரகு.
வழக்கமான ஒரு கலை ததும்பும் முகம். பார்த்த ஞாபகம் இப்போது என் நினைவில் வரவில்லை. சுற்றும் மின்விசிறி அடங்குவதைப் போல் அந்த பார்வையிலும் குரலிலும் அழுத்தம் குறைந்து அடங்கிவிட்டது. ரகு விரல்களை சொடுக்கிவிட்டு கொண்டான். நேற்று நான் அவளை பார்த்தேன். இந்த சித்திரத்துக்கு அந்த முகம்தான் ஒரு இன்ஸ்பிரேஷன். பிஜு அவனை கண்கொட்டாமல் பத்து வினாடிகள் பார்த்தான். என்ன அப்படி பார்க்கிறாய் பிஜு? நீ இவ்வளவு கெட்டிக்காரனாக ஆகிவிட்டாயே என்றுதான். ஏன் அப்படி சொல்ற? சித்திரம் வரைவதற்காக மட்டும் நீ அந்த முகத்தை நினைவு வைத்துக் கொள்ளவில்லை, அப்படித்தானே? ரகு பதில் சொல்லவில்லை. மறுபடியும் அவன் முகத்தில் புன்முறுவல் தவழ்ந்தது. பிஜு எழுந்து வந்து அவன் தோளின் மேல் கையை வைத்தான். சரி, வேலையை பாரு. உன் சித்திரத்தை கலைக்க நான் விரும்பவில்லை, மனதிலேயும் கூடத்தான் என்று சிரித்துக்கொண்டே கதவடியில் விட்டிருந்த காபூலி செருப்பை மாட்டிக்கொண்டான். நிறுவனத்தின் வேலை நிமித்தம் பம்பாய்க்கு போக வேண்டியிருந்தது. விமானத்தில் ஏறி அமர்ந்து புத்தகத்தை எடுத்து பிரித்தான். அவன் வரைந்த அட்டை சித்திரத்துடன் வெளியாகியிருந்த புதிய புத்தகம் அது. காஃபியா டீயா? விமான பணி பெண்ணின் குரல் கேட்டது. காஃபியா டீயா? நானா என்று ஒரு புத்தகம் அவன் படித்ததுண்டு. அவன் பார்வை நிலைத்தது. அவளேதான். நீங்களா? சற்று திகைத்து போய் அவளை ஏற இறங்க பார்த்தான். அவள் முகத்தில் துளி மாறுதல் கூட இல்லை. தலை குனிந்து சாக்லேட் தட்டை அவன் மடியில் மீது நீட்டினாள். உங்களை எனக்கு தெரியும். நீங்கள் மிஸ்டர் ரகுநாத், ஓவியர். எப்படி தெரியும்? அவன் கண்களில் வியப்பு நிறைந்தது. உங்கள் ஓவிய கண்காட்சி ஒன்றுக்கு வந்திருக்கிறேன். அன்று ஒரு முறை சதுக்கத்தில் கூட பார்த்தேன். அவன் முகம் அவளுக்கும் நினைவிருக்கிறதா? அன்று அந்த சாலை சந்திப்பில் பார்த்த அவ்வளவு கூட்டத்துக்கும் இடையில் அவள் திரும்பி போய்விட்டாள். அந்த இளநீல நிறச்சேலை இடுப்பிலிருந்து சரிந்து மடிப்பு அலையோட அவள் நடந்த விதம், குழைந்து சிரித்து தட்டும் கையுமாக நடந்து சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ளும் விதம் எப்படி என்று சொல்லிக் கொடுத்து, இளமையில் நிறைவின் ஓட்டம் அது, அழகின் துள்ளல். பம்பாயை நெருங்கும் முன் அவன் அவனிடம் வந்தாள். அவன் மடி மீது அவள் பார்க்கும்படி வைத்திருந்த புத்தகத்தின் அட்டையை கவனித்தாள். இதழ்களில் முறுவல் கட்டிற்று. இந்த படத்துக்கு மாடல் நான் தான், அப்படித்தானே? ம். அவன் தலையை அசைத்தான். அவள் முகத்தில் நாணமும் மகிழ்ச்சியும் குழம்பின. அவள் நகர்ந்து விட்டாள். மறுபடியும் அவன் புறமாக வந்து யாரும் பாராத வண்ணம் குனிந்தாள் கீதா. அவன் மடியில் மீது ரகசியமாக ஒரு சிறு பவுடர் மேக்கப் டப்பியில் இருக்கக்கூடிய அட்டை விழுந்தது. அவனையே கனிவும் கேள்விக்குறியுமாக பார்த்துவிட்டு போய்விட்டாள். அட்டையை எடுத்து பார்த்தான். பின்புறம் அவளுடைய புதுடில்லி விலாசம் இருந்தது.
பம்பாயில் இருந்து மூன்று நாட்களும் அந்த அட்டை அவன் கோட்டின் உட்புறம் பத்திரமாக இருந்தது. நெஞ்சுக்கு அருகே மணத்து கொண்டிருந்தது. அவள் மென்குரலை போல் ரகசியம் பேசிக் கொண்டிருந்தது. பகலும் இரவும் ஒளியும் இருளையும் மாறி மாறி கொட்டின. அவன் மனக்கண்ணில் அந்த ஒற்றை நீல பூதான் சிரித்து கொண்டிருந்தது. கண் சிமிட்டி கொண்டிருந்தது. ஒவ்வொரு மணியையும் அவன் எண்ணினான். டில்லிக்கு திரும்பிய விமானத்தில் அவளை காணும். அந்த இரண்டரை மணி நேர பிரயாணமும் இருண்டு கிடந்தது. டில்லியில் அவளை சந்தித்தது ஒரு விடுமுறை நாளில். இருவருமாக வெளியே போனார்கள். புத்த ஜெயந்தி பூங்காவில் புல் தரையில் உட்கார்ந்து மணிக்கணக்காக பேசினார்கள். வெளியிலே தான் உணவு எல்லாம். திரும்பும்போது இருள் சரம் இறங்கியது. ஒரு வீட்டின் மாடி அறை போர்ஷன் அவளுடையது. நாகரீகம் நலுங்கும் பகுதி. அறை கதவை திறக்கும் முன்பே ஒரு கனமான பெரிய கவர் தலை நீட்டிக் கொண்டிருந்தது. ஆச்சரியத்தில் அவள் குழந்தையைப் போல கைகளை குவித்து கொண்டாள். கதவை திறந்ததும் அவள் குனிந்து எடுக்கப் போனாள். சாதாரணமான அளவை மீறிய பெரிய கனமான கவர் அது. அளவையும் கனத்தையும் பார்த்தால் பயமாக இருக்கிறது. உள்ளே கடுதாசு வெடிகுண்டு இருக்குமோ என்னமோ. அவள் சிரிக்கவில்லை. அவன் சொன்னதை கேட்டு அவளுக்கு பழக்கமான கையெழுத்துதான் அது. அலுவலக விலாசத்துக்கு போய் முகவரி திருத்தி அருகே வந்திருந்தது. அவள் குனிந்து எடுத்தாள். அவனும் எடுக்கப் போனான். சின்ன குழந்தைகளைப் போல் அவர்களுடைய தலைகள் இடித்தன. யாரது? ராஜேஷ், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஆறு மாதங்களுக்கு முன் ஒரு பயிற்சிக்காக ஜப்பானுக்கு போனவர். அவருக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் கீதா? எங்களுடைய கல்யாணம் நிச்சயமாகியிருக்கிறது. அவர் திரும்பி வந்த பிறகு நடைபெறுவதாக இருக்கிறது. எழுந்து அருகே வந்தாள் கீதா. பெரிய இரைச்சலுடன் இடி ஒன்று அவன் மனதுள் இறங்கிக் கொண்டிருந்தது. வெண்கல சிலை போல் அவள் நின்றது. அவன் ஆசைகளை எல்லாம் காலடியில் மிதிப்பது போல் இருந்தது. அவள் மீது தவறு இல்லை. அவன் கேட்டானோ அவளிடம்? ஆண்களுடன் வெளியே போவது, வருவது, பழகுவது எல்லாம் அவள் நிலையில் உள்ளவர்களுக்கு சகஜம். அவனுடைய பார்வையும் குரலும் அவனுடைய ஆவலை வெளிப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவளுடைய வாழ்க்கையில் அவனுக்கு இடம் இருக்கிறது என்று அவள் சொன்னாளா? நாளைக்கு வருகிறார் ராஜேஷ். பாலம் விமானம் நிலையத்தில் என்னை சந்திக்க சொல்லியிருக்கிறார். அவனுக்கு விடை கொடுப்பது போல் இருந்தது அவள் குரல். இரண்டு மாதங்களுக்கு முன் நேர்ந்த சந்திப்பு, போன வாரம் தோன்றிய நெருக்கம், இன்று ஒரே நாளில் மின்னலை போல் மின்னி இருண்டுவிட்ட நிகழ்ச்சி. சட்டென்று உலகம் சோபையற்று போய்விட்டது அவனுக்கு. அப்புறம் நான் போகட்டுமா? அவள் முகத்தில் ஒரு ஒளி மிதந்தது. கண்கள் வெறித்தன ஒரு நிமிடம். நாளைக்கு நீங்களும் வாருங்களேன் விமான நிலையத்துக்கு. கல்கத்தாவிலிருந்து தில்லிக்கு வரும் விமானம். நான் தகவல் தரும் கவுண்டருக்கு அருகே இருப்பேன்.
இன்னும் அவர்களுக்கிடையே ஒரு தொடர்பா? என்ன அர்த்தம் அதற்கு? சாதாரண நட்பு. அடையாளம் கண்டு கொண்டால் தலையை அசைத்து புன்சிரிப்பை உதிர்க்கும் நட்பு. அதற்கு மேல் அதில் பொருள் ஏதும் இல்லை. அவன் விமான நிலையத்துக்கு போக வேண்டுமா? அவளும் ராஜேஷும் சந்திப்பதை காட்சியாக நின்று பார்க்க வேண்டுமா? உங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பேன், அவள் சொன்னாள். அவள் குரல் அவனை அழைத்த விதம் அவனை இழுப்பது போல் இருந்தது. பார்வையில் அவன் சம்மதத்தை காட்டிவிட்டு படியிறங்கி வெளியே வந்தான். அவன் மனதில் ஒரு சித்திரம். அழகான ஒரு பெண் ஒரு நாணயத்தை மேலே கண்டி போடுகிறாள். தலையா பூவா என்று பார்க்க இருபுறமும் தலையே இருக்கும் வினோதமான நாணயங்களும் கூட உண்டு. அரைக்கதவை மூடிவிட்டு வெந்நீர் பொழியும் ஷவரில் குளிக்கத் தொடங்கினாள் கீதா. மேலே இதயமாக விழும் நீரைப் போல் நெஞ்சிலும் மென்மையான நினைவுகள். அவளுடைய தூரத்து உறவு ராஜேஷ். படிப்பிலும் பேச்சிலும் கெட்டிக்காரன். அவனுடைய கவனத்துக்காக காத்திருந்த பெண்கள் அவளுடைய தோழிகளில் சிலரும் கூட எவ்வளவோ பேர். அவர்களை லட்சியம் செய்யாதவனைப் போல தன் காலடியில் தானே பூ போட்டு கொண்டுதான் நடப்பான் ராஜேஷ். மற்றவர்களுடைய கவனமும் அன்பும் அவனுக்கென்று கொடுத்து வைத்திருந்த சொத்தென்று நினைப்பதைப் போல கீதாவின் தந்தை தான் அந்த சம்பந்தத்தில் அவ்வளவு கருத்தாக இருந்தார். ஜப்பானுக்கு போவதற்கு முன்பாக கூட அவள் திருமணம் நடந்திருக்கும். ராஜேஷ் சற்று அலட்சியத்துடன் தள்ளி போட்டுவிட்டு போயிராவிட்டாள். ஆறு மாதங்களுக்கு முன் ஒரு கடிதம் எழுதியிருந்தான். ஒரு சாதாரணமான மரியாதை கடிதம் அது. ஜப்பானை பற்றிய சுவாரஸ்யமான குறிப்புகள், அவனுடைய வேலையை பற்றிய விவரங்கள். அவளை பற்றி அதில் ஒன்றுமில்லை. ஆறு மாதங்களுக்கு பிறகு இரண்டாவது கடிதம் வந்திருக்கிறது. இதிலும் தனி மணம் எதுவும் இல்லை. உதிர்ந்த இரண்டு காகித பூக்கள்தாம். அதில் அவன் காட்டுவதைப் போல தெரிந்த செயற்கை அழகுதான். நிலை கண்ணாடியின் முன்னால் அமர்ந்து கூந்தலை வாரி கொண்டிருந்தாள். சீப்புடன் மீண்டும் மீண்டும் ஒரே இடத்துக்கு உயரும் கைவிரல்கள், அதை போல் ஒரே வரியில் மீண்டும் மீண்டும் ஓடிய நினைவு. நாளைக்கு என்னை பாலம் விமான நிலையத்தில் சந்திக்கவா கீதா? உனக்கு ஓர் ஆச்சரியம் காத்து கொண்டிருக்கிறது. அவளுக்காக என்ன காத்திருந்தது? எதையுமே அலட்சியமாக ஏற்கும் ராஜேஷ் அவளுக்கென்று எதை அப்படி ரகசியமாக கொண்டு வருகிறான்? அவளுக்காக காத்திருக்கும் ரகு எதையும் அவள் காலடியில் வைக்க நிற்பதைப் போல அவனுக்கென்று கொடுக்க அவனிடம் என்ன இருந்தது? நெஞ்சி விழைந்தாலும் அவளுக்கு இப்போது ஏது அந்த சுதந்திரம்? மறுநாள் விமானம் வருவதற்கு அரை மணி முன்னதாகவே வந்துவிட்டாள் கீதா. எக்ஸ்பிரஸோ பார், புத்தகக்கடை ஒவ்வொன்றிலும் கொஞ்ச நேரம் கழித்தாயிற்று. கடைசியாக தகவல் தரும் கவுண்டர் அருகே வந்து நின்று கொண்டாள். ரகுவை காணும். அவன் எப்படி வருவான்? ஆனாலும் மனதில் ஒரு ஏக்கம். நேரே அவன் கண்களையே துருவும் பார்வையுடன் தான் நிற்க வேணும் போல் ஒரு ஆசை. அறிவிப்பு கேட்டது. விமானம் இறங்கிவிட்டது. கண்ணாடி வழியே விமானத்திலிருந்து இறங்கி நடந்து வரும் பிரயாணிகளை பார்த்தபடி நின்றாள். நீல ஷூட் அணிந்து வரும் அவ்வாலிபன் தான் ராஜேஷ். அருகே கூட நடந்து வருவது அது யார்?
அருகே வந்ததும் கையை உயர்த்தி தூக்கி அடையாளமாக காட்டினான் ராஜேஷ். முகத்தில் களிப்பின் நிழலாய் ஒரு பொற்கதிர் வெளிச்சம். வெளிநாட்டு வாழ்க்கையும் சுகமும் சௌக்கியமாக சேர்ந்த செழுமை. பக்கத்தில் திரும்பி அறிமுகப்படுத்தினான். இவள்தான் மிஸ் கீதா. அவள் புறம் முகம் திருப்பிற்று, இவள்தான் மெக்சிகோ, இப்போது ஸ்வர்ணா ராஜேஷ். போன மாதம்தான் எங்கள் திருமணம் நடந்தது. அவன் முகம் அவளையே கவனித்துக் கொண்டிருந்தது. கீதாவின் முகம் மாறுதல் ஏதேனும் இருக்குமானால் கண்டுபிடிக்க விரும்புவதைப் போல. ஆனால் அவளிடம் சிறிதேனும் அசைவில்லை. உள்ளூர ஓர் இன்ப ஊற்று குழியிடத் தொடங்கியிருந்தது அவளுக்கு. அவளுடைய மனப்பார்வையில் அங்கே தெரிந்தது ரகுவின் உருவம்தான். ஒரு நிமிஷம் மெக்சிகோ டாய்லெட் அறைக்கு போனாள். அவர்கள் இருவரும் தனியே இருந்தார்கள். உன்னை ஏமாற்றி விட்டேனா கீதா? அவள் என்னுடன் கூடவே பயிற்சி பெற்றவள். அழகு மட்டும் இல்லை, குணமும் ஸ்பெஷல் தான். அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது போல் தோன்றியது. சொல்லப்போனால் திருமணம் என்பது இப்படி மனம் ஒன்று அனுபவம் ஒன்றுக்கு முடிவான முத்திரைதானே. உனக்குத்தான் ஏமாற்றமாக இருக்கலாம் என்றான் ராஜேஷ். கீதா வாசற்புறம் திரும்பினாள். அங்கே ரகுநாத் அவளை நோக்கி அவசரமாக வந்து கொண்டிருந்தான். அவள் நெஞ்சில் ஒரு கிளுகிளுப்பு எழுந்து அடங்கிற்று. அப்படி ஒன்றுமில்லை ராஜேஷ் என்று சொன்னவள் அவனுக்கு ரகுநாத்தை அறிமுகம் செய்து வைக்க தயாரானாள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.